Hi viewers, welcome back to my YouTube channel. நான் வந்துட்டு ஒரு இருக்கிறதுலையே வந்துட்டு ஒரு தப்பான டைமில் நான் ஒரு வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். இந்த வீடியோ வந்துட்டு எவ்வளோத்துக்கு வந்துட்டு இதுன்னு எனக்கு தெரியாது, என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு எனக்கு தெரியாது. நான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு லைவ் டெமோவே காட்டுறேன். இல்லை பாருங்கள், மேப்பில் வந்துட்டு இந்த இடத்துல போட்டிருக்கு செவன் ஃபார்ட்டி செவன் அரைவல். எனக்கு வந்துட்டு திருநெல்வேலி போகிறதுக்கு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் காட் தெரியடையோ தெரியுதா? ம் இந்த இடத்துல செவன் ஃபார்ட்டி செவனுக்கு வந்துட்டு அரைவல்னு கொடுத்துருக்கு. ஆனால் நான் செவன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு வந்துட்டு எனக்கு பஸ்ஸு. நான் வந்துட்டு எப்படி வந்துட்டு திருநெல்வேலிக்கு போய் சாரி திருநெல்வேலிக்கு இல்லை கோயம்பேடுக்கு போய் சேர போகிறேன்னு தெரியல. நான் முன்னாடி டிராஃபிக்கை காட்டுறேன். இவங்க எப்படி நவலாமல் இருந்தாங்கன்னா நான் எப்போ தான் நான் ஊருக்கு போகிறது? பாருங்க டிராஃபிக்கை. இதில் மழை வேற அப்பப்போ பெஞ்சுக்கிடுது. ஒரு நாள் பெஞ்ச மழைக்கே இந்த ஊரில் வந்துட்டு உடனே ரோட்டில் தண்ணி தேங்கிடுது. இந்த டிராஃ இந்த டிராஃபிக்கில் நாங்கள் வேற போகணும். வண்டி இந்த நடந்து போனாலே நான் எனக்கு கொஞ்ச நேரத்தில் போயிடுவேன் போல இருக்கு. பெரிய கொடுமை என்னன்னா இன்னும் வந்துட்டு பதினேழு நிமிஷம் காட்டுது நாங்கள் ரீச் பண்ணுற இது. தூரம் பார்த்தா டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டர். பேசாம நான் வாக் பண்ணி போனால் சீக்கிரமா நான் விறுவிறுன்னு போயிடுவேன்னு நினைக்கிறேன்.
சரி, நடந்து போவோம்.
நடந்து போகிறது பாதை தெரியாத எப்படி பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஊர்லேயே பிறந்திருந்தாலும் சென்னை வந்தாலும் அந்த ஹாஸ்பிட்டாலிட்டி அந்த இதெல்லாம் திருநெல்வேலியோட பண்புகள் குறைஞ்சிருது பார்த்தீங்களா? கடவுளே, தயவு செஞ்சு நான் வந்துட்டு நான் பஸ்ஸை பிடிக்கணும். பஸ் வேற பயங்கர நாத்தடிக்கு, அது வேற என்ன பண்ணுன்னு தெரியல. இதுல கொடுமை என்னன்னா நான் இங்க இருந்து இன்னொரு ரெண்டு டூ பாயிண்ட் டூ கிலோமீட்டர் பதினாறு நிமிஷத்துல போய் கிடக்கணும். கடந்து பஸ்ல ஏறின பிறகு கோயம்பேடுல இருந்து பெருங்குளத்தூர் வரைக்கும் நான் ஒரு மணி நேரம் தேய்ச்சி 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 அந்த பஸ் வேற போகும். எனக்கு வாமிட்டிங் சென்சேஷனா எப்பவுமே இருக்கும். இன்னைக்கு வாமிட் உறுதி. இன்னைக்கு மத்தியானம் வேற இவன் வந்துட்டு கடை வந்துட்டு விதவிதமா வாங்கி தந்துட்டான். அதனால எல்லாமே இங்க வரைக்கும் இருக்கு. ஸோ பஸ் ரெண்டு குறுக்கு குறுக்குனா மட்டும் போதும், வெளியே வந்து விழுந்துரும். இப்போ நான் பேச இந்த வீடியோவே பாருங்களேன், ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பேன். ரெண்டு நிமிஷத்துல வந்துட்டு நான் ரெண்டு அடி தான் நடந்து நவுண்டு வந்திருக்கு. இப்போ சென்னையில் இருக்கிற மக்களுக்கு நான் ஒரு தகவல் சொல்கிறேன் என்னென்னா, நீங்கள் பெட்டர் காரே வாங்காதீங்க. நீங்கள் நல்ல ஒரு சைக்கிள், நடவண்டி, இந்த சின்ன பிள்ளைகள் ஓட்டுற நடவண்டி வாங்குங்க. சீக்கிரமாக போயிடலாம். ரோட்டில் டிராஃபிக்கும் குறைவாக இருக்கும். ஒருவேளை வந்துட்டு நம்ம இப்போ வந்துட்டு டைமுக்கு பஸ்ஸை பிடிக்க முடியலன்னா என்ன பண்ணாவும்?
பஸ் விட்ருவோம்.
அதுக்கு அதுக்கு ஆப்ஷன் வந்து பி என்னது?
வேற இந்த இந்த இடத்துல இங்கே முன்னாடியே வர்றதுக்கு முன்னாடியே இறங்கணும். எல்லாம் ஆமாம், எல்லாம் ரோஹிணி தேட்டர் போய் ஏறணும்.
அதான் அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கான்னு ரோஹிணி தேட்டருக்கு நம்ம இன்னும் ட்ராவல் பண்ணுமா ஆன் the வேயா?
போகிறது தான் அந்த சைடு. அவன் கால் பண்ணி கிளம்புறேன் அப்படின்ட்டானா, ரோஹிணி தேட்டர் வாங்க அப்படின்ட்டானா அங்கே போயிடும்.
ம் இவனு எல்லாரும் இந்த ரோட்டில் வண்டி ஓட்ட தெரியுமா தெரியாதுன்னு தெரியல, பூந்து பூந்து போகிறான். இவன் ஒருத்தன் மட்டும் அங்கே போகணுங்க, போய் தொலை. அவன் அவன் அவசரத்தை நம்மகிட்ட ஈஸியாக சொல்லிட்டான். நம்ம நம்ம அவசரத்தை யார்கிட்ட போய் சொல்ல?
ம்.
நானே காட்டுவாசி மாதிரி இருந்தேன். ரொம்ப நாள் கழிச்சு இன்றைக்கி தான் ஹேர் ஸ்டைல் சேஞ்ச் பண்ணியிருக்கேன். கரெக்டாக பார்த்துட்டிங்கன்னா இப்போ டைம் வந்துட்டு ஏழு நாற்பது. இன்னும் பதினாலு நிமிஷம் கழிச்சு தான் நான் வந்துட்டு இந்த இடத்த ரீச் பண்ணுவேன்னா. ஏழு நாற்பத்தஞ்சுக்கு பஸ் எடுத்துருவாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது?
இதுலேயே என்ட்ரன்ஸ்லேயே ஏறிக்க வேண்டியதான்.
இத்தனைக்கும் நாங்கள் வந்துட்டு இன்னும் அந்த அந்த மேப்பில் ரெட் கலரில் காட்டும் பார்த்தீங்களா, அந்த ஜோனே எனக்கு கிராஸ் பண்ணல. அதுக்கப்புறமாவது ஒரே ஸ்ட்ரெயிட் ரோடு காட்டுது. அதுக்கப்புறம் போயிடலாமா என்னன்னு தெரில. என்ன நடக்க காத்திருக்கோ தெரியல. ஒருத்தன் என்னைய மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கான். இந்த நேரத்தில் எனக்கு இதான் ரொம்ப அவசியம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் பஸ்ஸை பிடிப்பேனா பிடிக்க மாட்டேனா? ஓ my God. இதில் இருந்து இந்த வீடியோவை பார்க்குறவங்களுக்கு நான் சொல்கிற விஷயம் என்னென்னா, நீங்கள் சென்னையில இருந்து நீங்கள் நாசரேத் போகிறவங்களா இருந்தால் சென்னையில இருந்து திருநெல்வேலிக்கு மட்டும், திருநெல்வேலிக்கு இல்லை தூத்துக்குடிக்கு மட்டும் டிக்கெட் போடுங்க. நாசரேத்துக்குன்னு ஸ்ட்ரெயிட் டிக்கெட் போடாதீங்க. அது போட்டால் ரொம்ப காட்டுக்குள்ளே கூட்டிட்டு போகிறாங்க. அது நமக்கு ரொம்ப எரிச்சலாக இருக்குது. எனக்குலாம் நேற்று பயங்கர வாமிட்டிங் சென்சேஷனாக இருக்குது. இன்றைக்கும் அந்த ஃபீலிங் தான் இருக்குது. ஆனால் குறைஞ்சபட்சம் பஸ்ஸை பிடிச்சா சந்தோஷமாக இருக்கும். பஸ்ஸுக்கு இங்கே போகிறதுக்கே வழி இல்லையே.
அவன்கிட்ட வ- அவன்கிட்ட சொல்லு.
என்ன சொல்லணும் என்ன சொல்லணும்?
விடு விடு விடு.
பேசாம நடந்து ஓடிட்டுமா உண்மைக்குமே?
இல்லை, அந்த இந்த இதுல இருந்து திரும்பிட்டோன்னா முடிஞ்சுச்சு. கொஞ்சம் தள்ளி.
இங்கேருந்து இங்கே எவ்வளோ தான் இருக்கு? ஏழு நாற்பத்தி ரெண்டு. ஒருவேளை பஸ் எடுத்துட்டாங்கன்னா நம்ம பஸ்ஸு பின்னாடியே போய் ஏறிடலாம் தானே?
ம்
ஒருவேளை பஸ் எடுத்துட்டாங்கன்னா.
நிப்பான் இவன், வெயிட் பண்ணுவான் சொல்லியிருக்கலாம்.
இன்னைக்கு வந்துட்டு நாங்கள் நெக்ஸஸ்ட்டு ஒரு மால் போனோம். அந்த மால் எங்கே இருக்குது, இப்போ நான் இருக்கிற இடம் எந்த இடம், எதுவுமே எனக்கு தெரியாது. இந்த இடத்த இப்போ இந்த நடு ரோட்டில் விட்டுட்டு போனால் நான் நடு ரோட்டில் வந்துட்டு ஏதாவது ஒரு கேப் புக் பண்ணி போனால் தான் உண்டே தவிர மற்றபடி எங்கே இருக்கேன் ஏது இருக்கேன் எதுவுமே தெரியாது. எதுவுமே தெரியாமல் எதுக்கு சென்னை வந்தேன்னு தெரில. நான் உங்களுக்கு நிறைய வீடியோ வந்துட்டு நிறைய வந்துட்டு கண்டென்ட்டு சென்னையில் எடுத்து காட்டணும்னு நினச்சேன். பட் கொஞ்சம் பிஸியாக இருந்ததுனால, பிஸியாலாம் இல்லை, சாப்பிட்டு உண்ட மயக்கத்தில் இருந்ததுனால நான் என்னால் எதுவுமே பண்ண முடியல. இப்போவும் எனக்கு தலை சுற்றி தூக்கமாக வருது. ஆனால் அந்த பஸ்ஸு பிடிக்க முடியுமா இல்லையான்னு ஒரு சஸ்பென்ஸாக இருக்குது. இந்த சஸ்பென்ஸ் த்ரில்லராக இருக்கிற இந்த ஒரு எபிசோடை உங்கள்கிட்ட காட்டணுங்கிறதால தான் பேசிகிட்டு இருக்கேன். என் ஃபோன் வேறு அப்பப்போ ஸ்டோரேஜ் இஷ்யூ ஆயிடுது. அதனால் இந்த வீடியோவே ஃபுல்லாக வருமானு தெரில. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இந்த நம்ம வீடியோவை முத முதலாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஏன்னா நான் வந்துட்டு லாஸ்ட் வரைக்கும் இந்த வீடியோ வருமானு எனக்கே தெரில, அதான் இடையிலேயே சொல்லிட்டேன். இன்னும் இந்த ரெட் ஜோனை நாங்கள் கிடக்கல ஃப்ரெண்ட்ஸ்.
ஏங்கு சென்னைக்கு மட்டும் வந்துடாதீங்க, கூட்டமா இருக்குங்க. இவங்கெல்லாம் எங்க தாங்க போவீங்க? நான் வந்துட்டு இன்னைக்கு ஊர்ல இருந்து ஒரு ஒரு முக்கியமான காரியத்துக்கு வந்திருக்கேன். இவங்கெல்லாம் எதுக்கு வந்திருக்காங்க சொல்லு ஜோயல்?
அவங்கள யாராவது வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
நீங்கள் இந்த டிராஃபிக்ல நீங்களும் இருக்கீங்கன்னா நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க. நீங்க எதுக்கு தான் இப்படி வாரீங்க? அதுவும் வந்து பாருங்க, இந்த காருக்காரம்லாம் அவன் ஒரு பீத்திட்டு போறான், பைக்காரம்லாம் ப்ரோ ஒரு நிமிஷம் ப்ரோ, நான் ஒரு இங்க மட்டும் போய்க்கிறேன் ப்ரோ, அங்க நாங்க மட்டும் எங்க போறோம்? எரிச்ச கடுப்பேத்துறார் மேலாள். இதுல வேற ஒரு ஊர் பேர் போட்டிருக்கு, சுண்ணாம்பு குளத்தூர். இது சென்னை தானாலும் எனக்கு குழப்பமாயிட்டு. சுண்ணாம்பு குளத்தூர் கடையினோட கூட இப்படி பேர் வைக்க மாட்டாங்க. இதுல சுண்ணாம்பு குளத்தூர்னு ஒரு ஊர் பேரு,
அதுக்கு பேர் தான் எஸ் கொளத்தூர்.
எஸ் குளத்தூர், தமிழ்ல சூ குளத்தூர்னு போட்டிருக்காங்க. இப்போ சேர்த்து வாசிச்சா அசிங்கமா இருக்கு. அதனால இந்த சென்னை வாழ் மக்களுக்கு நான் டிப்ஸ் கொடுக்கட்டுமா? இன்னைக்கு காலையில வந்துட்டு ஒரு seven o'clock seven thirty போல நான் வந்துட்டு கிளம்பாக்கம் பஸ் ஸ்டாப்ல வந்து இறங்கியிருப்பேன். கிளம்பாக்கம்ல இருந்து இவங்க வீடுக்கு போறதுக்கு வந்துட்டு ஒரு ஒன் ஹவர் ஆகும்னா பஸ்ஸில். நான் என்ன பிளான் பண்ணி நம்ம வந்து ஊபர் புக் பண்ணிடலாம் அப்படின்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் யோசிச்சு பார்த்தா ஊபரில் எழுநூறுவா எண்ணூறுவா கட்டுது, இதுக்கு அவ்வளோ ரூபா, அதுக்கு பஸ்லேயே போயிடும்னு நினைச்சேன். அப்புறம் யோசிச்சு பார்த்தா ரேப்பிடோ இருக்கே, ரேப்பிடோ ட்ரை பண்ணோன்னு பார்த்தா just two eighty five rupees only. Our extra, அவர் வந்து எங்கள் ஊருக்காரு, அதனால வந்துட்டு நான் இப்போ என்னோட பேசுகிற ஸ்லாங்கை வச்சுட்டு அவர் எங்கள் ஊர்னு கண்டுபிடிச்சி என்கிட்ட கேட்டார், ப்ரோ நீங்கள் எந்த ஊருன்னு கேட்டார். நான் தூத்துக்குடின்னு. நான் நம்ம பக்கத்தில் இருக்க கோவில்பட்டி அப்படின்னாரு. அது சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி டூ எயிட்டி ஃபைவ்க்கு மேலே ஒரு ரூபா கூட சார்ஜ் பண்ணாமல் ஒரு இடத்துல விட சொல்லிட்டு அப்புறம் மேப்பில் ஒரு இடம் போட்டுட்டு அப்புறம் இன்னொரு இடத்துல வீடு காமிச்சான். அந்த இடத்துக்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தள்ளி போய் விட்டால் கூட ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா சார்ஜ் பண்ணாமல் தங்கமாக போனார். அந்த மாதிரி ரேப்பிடோ புக் பண்ணி போங்க. அண்ட் சென்னையில் வந்து நான் கவர்மெண்ட்டுக்கு ரெக்வஸ்ட் வைக்கிறேன், ஸ்ட்ரிக்டாக எல்லாத்துக்கும் கார் வாங்குறது தடை பண்ணுங்க. கார் வாங்கினா அவங்க சொந்த ஊரில் கொண்டு விட்டுட்டு வாங்க. எரிச்சலுக்கு எரிச்சல் எரிச்சலாக வருது, பைத்தியம் ஆகிட்டேனா. நம்ம ஒரு ஏழு நாற்பத்தஞ்சுக்கு நான் ஏழு நாற்பத்தஞ்சுக்கு இங்கே இருக்கேனா, இன்னும் ஒன் பாயிண்ட் எயிட் கிலோமீட்டர் போகணும்.
எப்படியும் வருங்க, அவங்க இப்படிதான் வருவாங்க.
இப்போ அவன் எனக்கு ஃபோன் பண்ணுவானா மாட்டானா அந்த பஸ்காரன்?
அவ்வளோதான்.
My dear viewers, ஒருவேளை இந்த பஸ்காரனை விட்டுட்டு போயிட்டானா, நான் போகிற பஸ் வந்து ஸ்ரீ எஸ்எம்எஸ் டிராவல்ஸ். அதுக்கு நீ என்னோட சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்க நீங்கள் எல்லாருமே ரிப்போர்ட் பண்ணுறீங்க, எப்படி வந்துட்டு எங்கள் ஆனந்தை வந்துட்டு விட்டுட்டு போகலாம்? நான் லேட்டாக போகிறது என்னோட தப்பாக பாருங்க, இங்கே இவ்வளோ டிராஃபிக் இருக்குது, இது என்னோட தப்பு கிடையாது. அப்போ ஒரு கஸ்டமருக்காக வெயிட் பண்ணாத பஸ் என்ன பஸ், நம்ம எதுக்காக டிராவல் சூஸ் பண்ணுறோம்? இதனால தான் நம்ம எஸ்இடிசியில் போயிடலாமே. இங்கே பக்கத்தில் ஒருத்தனுக்கு வலையில பைக் நின்றுட்டு பரவாயில்ல, அவன் கூட கேர்ள் ஃப்ரெண்டோட இருக்கான். நான் இவன் கூட சுற்றிட்டு இருக்கேன், அவன் அவன் தலையெழுத்து என் கூட சுற்றிட்டு இருக்கான். சாட்டர்டே சண்டே சாப்பிட்டது இப்போ தான் சமைக்க. மதுரவாயூர், அம்பத்தூர், அண்ணா நகர். கர்த்தாவே என்னால் முடியல, தயவு செஞ்சு சீக்கிரமாக கூட்டு போங்க.
இந்த முக்கு திரும்பினா நம்ம போயிடலாம்ல. நானே இறங்கி போய் சொல்லட்டுமா ஒருத்தர், தயவு செஞ்சு நீ கொஞ்சம் வழி விடுங்க ப்ளீஸ். இந்த இந்த ஒரு படத்தில் வந்துட்டு இந்த ஒரு அது என்ன படம், இந்த லவ் டுடேல அந்த பையன் சொல்லுவான் தெரியுமா, ஒரே ஒரு வாட்டி உங்கள் ஃபோனை தாங்க, ஒரே ஒரு வாட்டி ஒரு நிமிஷம் தாங்க, அதே மாதிரி ப்ளீஸ் தயவு செஞ்சு ஒரு நிமிஷம் வழி விடுங்க. அந்த ஒரு முக்கு திரும்பினா நான் பஸ்ஸை பிடிச்சிடலாம் ப்ரோ. ஒரு ஏழு நாற்பத்தி ஏழு ஆகிட்டா வெயிட் பண்ணுவானா மாட்டானா? எனக்கு கால் பண்ண மாட்டேங்கான்.
கால் பண்ணுவோம், அவ்வளோதான்.
பண்ணிட்டான். ஒரு நிமிஷம். சரி, நீ வந்து ரொம்ப கேவலமாக என்னை திட்டான். அஞ்சு ஒரு நிமிஷத்தில் வரலாம்னு என்னை விட்டு வண்டி போயிட்டே இருக்கும், நீங்கள் பின்னாடி வந்து தான் ஏறணும்ட்டான். இந்த அவமானத்தை என்னால் தாங்க முடியல. இனிமேல் அந்த பஸ்ஸில் நான் டிக்கெட் புக் பண்ண மாட்டேன், நீங்கள் யாரும் புக் பண்ணக்கூடாது. அந்த ரெட் பஸ்ஸில் போய் நீங்கள் எல்லாரும் அதுக்கு ரிப்போர்ட் பண்ணுறீங்க. என் சேனலில் இருபது பேரோ முப்பது பேரோ நீங்கள் பார்ப்பீங்க. அந்த முப்பது பேர் ரிப்போர்ட் பண்ணாலே அந்த பஸ்ஸுக்கு கேவலமாக போயிடும். அதனால என்னை அவன் திட்டிட்டான். இன்றைக்கி அவனை நேரில் போய் அவனுக்கு சண்டை இருக்குது, அதையும் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறேன். இன்னைக்கு வந்துட்டு இருக்கு அவனுக்கு. இவனால் வந்த வேணாம். அழகா நான் தாம்பரத்தில் ஏறி இருப்பேன். எனக்கு இந்த டிராவலும் மிச்சம் அந்த டிராவலும் மிச்சம், உனக்கும் துணைக்கு பேசிட்டு வேற நான் இருந்திருப்பேன். கடவுளை எல்லாரும் வேண்டிக்கோங்க, திரும்ப போகிறோம். இந்த முக்கு திரும்பிட்டாலே நாங்கள் சீக்கிரமாக போயிடலாம் நம்பிட்டு இருக்கேன். சென்னை புறநகர் பேருந்து நிலையம், கோயம்பேடு அங்காடி, காளியம்மன் கோயில் தெரு. காளியாத்தா தயவு செஞ்சு எங்களை கூட்டு போ. இந்த மழை வெயிலையும் எல்லாரும் மேக்கப் போட்டு நிற்காங்க. எப்படின்னு எப்படி தான் மெயின்டைன் பண்ணாங்களோ தெரியல. திரும்பிட்டோம் திரும்பிட்டோம் மக்களே, திரும்பிட்டோம். கடவுளே, அந்த பஸ்காரனை எடுத்துட்டு போயிடாம நான் ஒரே நிமிஷம் ஒரே ஆள் தான் ஏற வேண்டியிருக்கு. பட்டனை விட்டா சட்டுன்னு வண்டி எடுத்துட்டு போயிருவேன், பேக் எடுத்துட்டு போயிருவேன். எடுறா வண்டியை, தூக்குறா அந்த பைக்காரனை. நீ எழுக்கும் மூச்சுக்குள்ளே பாரு, பையனெல்லாம் ஒழுங்கா தான் போறாங்க. இந்த பிள்ளைகள் தான் நடு ரோட்ல வண்டி போகுது. இதான் பஸ் ஸ்டாப்பா?
இந்த ஆப்போசிட் தான் ஆப். நீ என்ன பண்ண ஆனந்து, இதுல இருந்து
ம் இதுல இருந்து அதுல இருந்து இப்படி பாதியில விட்டுட்டு போகுதுன்னு எனக்கு யாரும் தெரியாது. இது எந்த இடம்னு கூட சொல்ல தெரியாது.
கிராஸ் பண்ணணும் ஆனந்து. இதான் இந்த இது இதுக்கு இதுக்குள்ள போகணும்.
ஆ
இங்க வந்துட்டேன்னு சொல்லு. உனக்கு கால் பண்ணு.
மக்களை கிட்ட நெருங்கிட்டோம். ஒரு பெரிய யூ அங்கதான் பஸ் ஸ்டாப் இருக்கு. ஆனால் நம்ம யூ டர்ன்ல தான் போக முடியுமா? அந்த கொடுமை வேற தாங்க வேண்டியிருக்கு. என்ன பண்ணணும்னு தெரியல.
அண்ணா அங்கிட்டே உன்னை இறக்கி விட்டுருக்கோம். அவனுக்கு தெரியாது இங்கே.
ஆமாம், தயவு செஞ்சு பஸ் ஏற்றி விட்டு போச்சு. எனக்கு வந்துட்டு இப்போ இப்போ நான் அட்ரஸ் சொல்றதுக்காக எனக்கு லேண்ட்மார்க் தெரியணும்னா எனக்கு எப்படி தெரியும்?
அந்த அங்கே இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் இருக்கும், அங்கே திரும்பினா போதும்.
ஆ அப்படி சொல்லலாமா? இப்போ இதில் திரும்பிடலாம்ல, எப்படி பஸ் ஏற்றி விட்டுருவோம்ல? அப்பா இதுக்கு தான் வந்துட்டு வெளியூர் போனால் நம்ம வெளியூரில் ஒரு ஃப்ரெண்டு இருக்கணும் மக்களே. இல்லைன்னா நம்மளுக்கு இப்போ பாருங்க, இவன் இவ்வளோ இவன் இருந்தே எனக்கு ஒன்றும் தெரில, இவன் இல்லைன்னா எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கெல்லாம் தெரிஞ்சது அந்த தாம்பரம்லேருந்து மெரினா பீச் வரைக்கும் போகிற ஒரே ட்ரெயின். அந்த ஒரு ட்ரெயினை பிடிச்சி போக தெரியும், சில மெட்ரோ ஸ்டேஷன்ஸ் தெரியும். இது எந்த ஏரியாவில் நான் இருக்குதான் கோயம்பேடு எவ்வளோ பெரிய ஏரியா, அந்த கோயம்பேடு நான் முன்ன முன்ன பார்க்காத மாதிரியே எனக்கு இருக்குது.
இல்லை, இந்தியன் ஆயில் பெட்ரோல் பங்க் கிட்ட வந்துட்டோம், வந்துட்டு இருக்கோம்னு சொல்லு.
என்ன இங்கே வேறு டிராஃபிக் இருக்கு?
இங்கேயும் டிராஃபிக் இருக்கு, இங்கேயும் மழை. ஒரு நாள் கொஞ்சோண்டு பெஞ்ச மழைக்கு இந்த ஊர்ல இது ஆறு மாதிரி ஓடுது. இதுக்கு தான் பாவப்பட்ட மக்கள் நிறைய பேர் இங்க இருக்கக்கூடாது. இதுக்கு தான் எல்லா ஊர்லயும் IT company வச்சா எல்லா ஊர்லயும் மக்கள் பிரிஞ்சு இருப்பாங்கல்ல, அவங்கவுங்க ஊர்ல அவங்கவுங்க இருப்பாங்க. எல்லாரும் இப்போ சென்னையில வந்து குடியேறி இந்த ஊரை சிட்டி ஆக்கணும் சிட்டி ஆக்கணும்னு அங்கங்க பில்டிங்கை கட்டி இதை கட்டி முடிப்பாங்களா இல்லையானே தெரியாது. கடவுளே, என் பஸ் போயிடக்கூடாது, எல்லாரும் எனக்காண்டி வேண்டிக்கோங்க.
அதான் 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 அங்கே தான் திரும்பிட்டான் பெரிய எஸ்எம்எஸ்.
எஸ்எம்எஸ் திரும்பிட்டானா?
ம்
விட்டுறா, வர்றான் வர்றான் அவன். அவன் போகக்கூடாது, அவனை மண்டையை உடைக்கணும் இன்னைக்கு. என்னைய விட்டுட்டு அவன் போனா நாசரேத்துக்குள்ள அவன் வந்துட மாட்டான்.
சும்மா தானே இதுல இறங்கி சொல்றது கேளு ஆனந்து.
ம் ஆ ஒரு வழியா வந்துட்டேன்.
சரி மாமி, பார்த்து போ.
இறங்கி போறேன். பாய் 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 பாய், போயிட்டு வரேன்.
ஆ பை பை. மெதுவோ மெதுவா மெதுவா எல்லா இடத்துலையும்
ம் ஆமா, எது எஸ்எம்எஸ் அங்கே தானே நிற்கும்.
ஸ்டார்ட் பண்ணி அங்கே தான் இருக்கும்.
ஆ சரி, போயிட்டு வரேன். நான் ஏறிட்டு சொல்கிறேன். பாய். பஸ்ஸுக்கு ஏற போகிறேன். எஸ்எம்எஸ் பஸ் இங்கே தான் இருக்கு, பிடிக்க போகிறேன். அவ்வளோதான், ஏறிட வேண்டியதான். இந்த எந்த ரெண்டு எஸ்எம்எஸ் இருக்கு, எந்த பஸ்ஸில் போகணும்னு தெரியலையே. ஒரு வழியாக நான் ஃபைனலாக பஸ் ஏறிட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.